Srivalli roofing இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வாங்க நம்ம ரூஃபிங்கை பற்றி ஒரு சில வார்த்தைகள். இந்த roofing லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் விடையபுரம் கிராமத்தில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த ஒர்க்கு முடிஞ்சு நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஏன் இந்த வீடியோவை இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன்னா, எங்களுக்கு ஒரே நோக்கம் இந்த செட்டை பற்றி உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தணும். நாலு வருஷம் ஆனாலும் இதனுடைய குவாலிட்டி பாருங்கள், கலரும் மாறலை, பழமையான தோற்றமும் இல்லை. நீங்கள் நினைக்கலாம், என்னடா எந்த வீடியோ பார்த்தாலும் இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தஞ்சி வருஷம்னு சொல்லிகிட்டே இருக்காங்களே, நம்பலாமா வேணாமாங்கிற மனசில் இருக்கிற எண்ணத்தை தூக்கி போடுங்க. எங்களுக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல முறையில் செட் அமைச்சு கொடுக்குறோம். காரணம், எங்கள்கிட்ட இருக்கிற ஒர்க்கர் அனைவரும் அனுபவம் உள்ளவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம், இந்த ஒர்க்லேயே ஊறி மெருகேறி இருக்காங்க. அப்போனா இந்த ஒர்க்கு எப்படி இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நானூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நல்ல முறையில் செட் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கேரளாவில் பதினாறு வருஷமாக இந்த தொழிலை கற்றுக்கிட்டு நுணுக்கத்தையும் கற்றுக்கிட்டு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த சந்தோஷம் கொட்டேஷனை கொடுத்தோன்னா பயந்துடுறீங்க. ஏன் பயப்படுறீங்க? உங்கள் வீடு ஒரு வாட்டி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதை தெளிவாக பண்ணுங்கள். நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் அனைத்தும் பிராண்டட் தான் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்கொயர் டிப் வந்துட்டு Apollo square tube, Tata square tube use பண்ணுறோம். சீட்டு பொறுத்த வரைக்கும் உங்கள் பட்ஜெட்டை தகுந்த மாதிரி அனைத்து விதமான பிராண்டட் roofing டைல்ஸ் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்க்ரூஸ் பொறுத்த வரைக்கும் கோரோஷீலும் யூஸ் பண்ணுறோம். வாட்டர் கட்டர் அக்வாஸ்டார் யூபிவிசிலையும், தூமானம் பொறுத்த வரைக்கும் தாம்சன்லையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் Geo roof tile, nano ceramic roof tile, Trafford sheet roofing, ceramic roof tile, stone coated roof tile, U P V C roof டைல்னு அனைத்து விதமான ரூஃபிங்களும் நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களோட பட்ஜெட் என்னென்னு சொல்லுங்கள். எங்களால் எங்கள் தரப்பிலிருந்து எந்த அளவுக்கு ஷெட்டு அமைச்சு தரணுமோ அந்த அளவுக்கு நான் சொன்ன அனைத்து பிராண்ட் மெட்டீரியலோட உங்களுக்கு ஷெட் அமைச்சு கொடுக்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு பேசுகிறனோ அந்த அளவுக்கு என்னோடய தொழிலில் இருக்குங்க. அதுக்கு நான் நூறு பர்சன்டேஜ் உத்தரவாதம் கொடுப்பேன். இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், உங்கள் வீட்டுக்கு Kerala model செட்டு பண்ணணுன்னு ஆசைப்பட்டு எங்களுக்கு கால் பண்ணுறீங்க. ரேட் ஜாஸ்தியாக இருக்குன்னு ரேட்டு குறைஞ்ச இடத்துல ஒர்க் கொடுக்குறீங்க. நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை, அவங்களும் ஒர்க்கர் தான். அவங்கக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு Kerala model ஒர்க் அனுபவம் இருக்கா இல்லையான்ட்டு. அப்புறம் ஒர்க்கு கொடுங்க. ஒர்க்கு செய்கிறப்ப ரெண்டு நாளில் தெரிஞ்சிடுங்க அவங்களுக்கு இந்த தொழிலில் அனுபவம் இருக்கா இல்லையான்ட்டு.
எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒசூரில் இருந்து ஒரு நண்பர் கால் பண்ணாப்புல,
ரேட்டு கம்மியாக இருக்குன்னு குறைஞ்ச இடத்த விலை கொடுத்தேங்க.
ஆனால் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒர்க்கு பிடிக்கல அப்படின்னு வருத்தப்பட்டாப்புல. அந்த தவறு நீங்களும் செய்யாதீங்க. உங்களுக்கு தான் டைம் லாஸ், மணி லாஸ். அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். உங்கள் கனவு இல்லத்தை மேலும் அழகாக்க வேண்டும்னா கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முதல் முதலில் பார்க்க வரீங்கன்னா Srivalli roofing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படிக்கு உங்களில் ஒருவன் கோபி, Srivalli roofing service, Thiruvarur. நன்றி, வணக்கம்.